உங்களை யூகே தமிழ் சேனலுக்கு வரவேற்கிறேன். வீடியோ பார்ப்பதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மகிழா வங்கியில் முத்ரா திட்டத்தின் கீழ் கடன் பெற்று தொழிலை துவங்கிய மதுரையை சேர்ந்த அருள்மொழி சரவணன் மத்திய மாநில அரசு அலுவலகங்களுக்கு தேவையான பொருட்களை அரசின் ஜெம் இ மார்க்கெட் பிளேஸ் ஆன்லைன் தளம் மூலம் விற்று பிரதமர் மோடியின் பாராட்டுகளை பெற்றுள்ளார். ஆம், ரேடியோவில் பிரதமர் உரையாற்றும் மான் கி பாத் நிகழ்ச்சியில் அருள்மொழியை பற்றி கூறி பாராட்டியதுடன் கடந்த மாதம் எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டும் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வந்த பிரதமர் அருள்மொழியை நேரில் சந்தித்து பேசினார். அத்துடன் இல்லாமல் பிரதமர் யுவர் ஸ்டோரிக்கு அளித்த பிரத்யேக பேட்டியிலும் அருள்மொழியை பற்றி பகிர்ந்துள்ளார். மதுரையை அடுத்த உசிலம்பட்டியிலுள்ள குட்டி கிராமமான தொட்டப்ப நாயக்கனூரை சேர்ந்தவர் அருள்மொழி. குடும்ப சூழலின் காரணமாக கல்லூரியில் சேர்ந்து படிப்பதற்கான வசதியின்றி பன்னிரெண்டாம் வகுப்புடன் படிப்பை முடித்து கொண்டார். பள்ளி படிப்பு முடிந்து ஓராண்டிலே பத்தொன்பது வயதில் அருள்மொழிக்கு மணம் முடிக்கப்பட்டுள்ளது. இரு குழந்தைகள், குடும்பம் என பொறுப்புகளுடன் மதுரையில் செட்டிலாகியுள்ளனர். வேலைக்கு சென்றால் குழந்தைகளை கவனிக்க முடியாது என்ற காரணத்தினால் வேலைக்கு செல்ல வேண்டும் என்ற எண்ணத்தையே அவர் சிந்தையில் இல்லை. வேலைக்கு செல்லாமலே குடும்ப வருவாயை எப்படி பெருக்குவது என்பது குறித்து தேடி தேடி படித்தேன். அப்படிதான் செய்தித்தாளில் ஒரு முறை அரசு அலுவலகங்களுக்கு பொருள்களை விற்கும் தளமான ஜிஎம் இணையதளம் பற்றி தெரிந்து கொண்டேன். உடனே அலுவலக பொருட்களை சப்ளை செய்வதாக பதிவு செய்தேன். என் நகைகளை நாற்பதாயிரம் ரூபாய்க்கு அடகு வைத்து அலுவலக பொருட்களை கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி சேமிப்பில் வைத்து கொண்டேன். ஜெம்மில் பதிந்தது அவருடைய முன்னேற்றத்திற்கான முதல் படியாய் இருந்தாலும் அதன் பிறகு வலி நிறைந்த காத்திருப்பு இருந்தது. ஏனெனில் இணையதளத்தில் பதிவு செய்து பொருட்களை வாங்கி வைத்து ஆர்டருக்காக இரு மாதங்கள் காத்திருந்தும் எந்த ஒரு ஆர்டரும் கிடைக்கவில்லை. தொடங்கிய முதல் இரு மாதங்களுக்கு எந்த ஆர்டரும் கிடைக்கவில்லை. எனும் அவரது பெருமுயற்சி மற்றும் பொறுமைக்கு கிடைத்த பரிசாய் வந்தது முதல் ஆர்டர். இரண்டு மாதங்களுக்கு பிறகு டெல்லியிலுள்ள ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டிலிருந்து இருநூற்றி நாற்பத்தி மூன்று ரூபாய் மதிப்பு கொண்ட பத்து ஸ்டாம்ப் பேடுகள் கேட்டு ஆர்டர் கிடைத்தது என்று தனது முதல் ஆர்டரை நினைவு கூறுகிறார் அருள்மொழி. மிக குறைந்த லாபத்துக்கு பொருட்களை சப்ளை செய்யும் அருள்மொழிக்கு தொடக்கத்தில் கிடைத்த குட்டி குட்டி ஆர்டர்கள் கொடுத்த ஊக்கம் தொழிலை விரிவுபடுத்துவதற்கான உந்து சக்தியை கொடுத்துள்ளது. விற்கும் பொருட்களின் பட்டியலில் பலவற்றை சேர்த்து தொழிலை விரிவுபடுத்தியுள்ளார். அதற்காக மத்திய அரசின் முத்ரா யோஜனா திட்டத்தின் கீழ் ரூபாய் ஐம்பதாயிரம் கடன் பெற்றுள்ளார். தேவைமிகு அலுவலக பொருட்களை ஆய்வு செய்து தேர்ந்தெடுத்து மொத்த கடைகளில் இருந்து பொருட்களை வாங்கியுள்ளார். பொருட்களை கொள்முதல் செய்வதில் தொடங்கி பொருட்களை டெலிவரி கொடுப்பது வரைக்குமான அனைத்து செயல்பாடுகளையும் அருள்மொழி பார்த்து கொண்டாலும் அதற்கு பக்கபலமாய் இருக்கின்றனர் அவரது குடும்ப உறுப்பினர்கள் ஐவர். ஏன் அலுவலக பொருட்களை தேர்ந்தெடுத்தீர்கள் என்று கேட்டால், விரைவில் கெட்டுப்போகக்கூடிய பொருட்களை வாங்கி விற்பதை விட இதில் ரிஸ்க் குறைவு என்றவர் தொடர்ந்து கூறுகையில், நான் பொருட்களை டெலிவர் கொடுப்பதற்கு இந்திய போஸ்டை பயன்படுத்துகிறேன். நாட்டின் தொலைதூர முக்கில் உள்ள நகரங்களுக்கு பொருட்களை கொண்டு சேர்ப்பதில் சிறந்து விளங்குகிறது. நாங்கள் சமீபத்தில் ஜம்மு காஷ்மீரில் உள்ள லே பகுதியிலிருந்து கிடைத்த ஆர்டரை அனுப்பி வைத்தோம் என்கிறார். இச்சமயத்தில் தான் கிடைத்த ஒரு ஆர்டர் அருள்மொழியின் இன்றைய வளர்ச்சிக்கான அடித்தளமாக அமைந்தது. ஏனெனில் ஆர்டர் பிரதமர் அலுவலகத்திலிருந்து வந்தது. பிரதமர் அலுவலகத்திலிருந்து ரூபாய் ஆயிரத்தி அறுநூறு மதிப்புள்ள இரண்டு தெர்மோ பிளாஸ்குகள் ஆர்டர் கிடைத்துள்ளது. மகிழ்ச்சியில் திகைத்த அருள்மொழி பிளாஸ்குடன் சேர்த்து மத்திய அரசின் முத்ரா திட்டத்திலே நிதியுதவி பெற்று அரசால் தொடங்கப்பட்ட ஜிஎம் இணையதளத்திலே வணிகம் செய்து குடும்பத்துக்கான வருவாயை பெருக்க முடிந்ததுடன் நிதி ரீதியாக சுயாதீனமாக செயல்பட முடிவதாக கூறி அதற்கு நன்றி தெரிவித்து கடிதம் ஒன்றையும் பிரதமருக்கு எழுதி அனுப்பி வைத்துள்ளார். அப்போதே வானொலியில் மன் கி பாத் நிகழ்ச்சியில் அருள்மொழியின் வெற்றி கதையை நாடறிய தெரியப்படுத்தினார் பிரதமர் மோடி. என் விவரங்களை கேட்டு பிரதமர் அலுவலகத்திலிருந்து போன் செய்திருந்தார். ரேடியோவில் மோடி என்னை பற்றி பேசியிருப்பதை மறுநாள் பத்திரிகைகளில் படித்து தெரிந்து கொண்டேன் என்கிறார். அச்சம்பவத்துக்கு பிறகிருந்து பிரதமர் மோடி ஒரு பெண் மனது வைத்தால் எதையும் சாத்தியப்படுத்த முடியும் என்பதற்கான சிறந்த உதாரணம் அருள்மொழி என்று பல இடங்களில் சுட்டிக்காட்டியுள்ளார். அதுவே அருள்மொழியை பல மடங்கு பிரபலப்படுத்தியது. கடந்து வந்த தொழில் பயணத்தில் சந்தித்த சவாலை பற்றி அவரிடம் கேட்டதற்கு ரூபாய் இரண்டு லட்சத்தி எழுபத்தி நான்காயிரம் மதிப்புள்ள ஆர்டரை முடித்ததும் பெரும் சவாலாக இருந்தது என்றார். ஐம்பதுக்கும் மேற்பட்ட வகையான பொருட்கள் தனித்தனி இடங்களில் வாங்கப்பட்டு பார்சல் செய்து அனுப்பி வைத்தேன். பொருட்கள் பாதுகாப்பாக டெலிவரி ஆகாதோ என்று பயந்து கொண்டே இருந்தேன். நல்ல வேளை சரியாக டெலிவரி ஆகியது. உரித்த நேரத்தில் பணமும் அனுப்பி வைத்தனர் என்று பகிர்ந்தார். அவருடைய வாழ்க்கை தரம் எந்த அளவுக்கு அப்டேட் ஆகியுள்ளது என்பதை குறித்து தெரியப்படுத்தி பிரதமருக்கு மற்றொரு கடிதத்தை எழுதி அனுப்பியுள்ளார். வலைத்தளத்தின் கூற்றுப்படி அவரது ஆண்டு வருவாய் தற்போது நிதியாண்டில் ரூபாய் ஒரு கோடியை தாண்டிவிட்டது. இதே தொழிலை விரிவுபடுத்துவதுடன் அலுவலக பொருட்களை சொந்தமாக தயாரிக்கும் நிறுவனத்தையும் தொடங்க வேண்டும் என்பதை இலக்காக கொண்டுள்ள அவர் இறுதியாக கூறுகையில், உங்களிடம் புது தொழில் தொடங்க யோசனை இருந்து நிதி இல்லையெனில் நம்பிக்கையை இழந்து விடாதீர்கள். பல்வேறு திட்டங்களின் கீழ் வங்கியில் கடன் பெற முயலுங்கள். நீங்கள் ஒரு புத்திசாலியான, நேர்மையான, கடின உழைப்பாளியாக இருந்தால் வானமே உங்களது எல்லை என்றார்.
யூகே தமிழ் சேனலை பார்த்ததற்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நண்பர்களே, தவறாமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பகிருங்கள்.